பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. எந்த நாளுக்குரிய மன்னாவை கொடுங்க, மக்கள் கேட்டு ஆசீர்வதிக்கப்படட்டுப்பா. என்னை மறைத்து கொள்ளுங்க, நீங்கள் மகிமைப்படுங்க, ஆவியானோர் இடைப்படுங்கப்பா. மக்கள் விடுதலை சமானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைக்க ஒரு நாள் தடைபடாது. யோபு சொன்னது போல உங்கள் வாழ்க்கை இன்றைய நாள் சகலம் செய்ய வல்லவர் உங்களோடு இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். சந்தோஷமா இருங்க. இன்றைய இறை வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். மூன்றாவது ஒரு தெய்வ மனுஷனுடைய தகுதி என்னன்னு பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் நாலு ஒன்பது.
அவள் தன் புருஷனை நோக்கி,
அந்த சூனேமியாள் புருஷனை நோக்கி சொல்றா, இதோ
இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற
நம்மிடத்துல எப்போது வந்து போகிற, இங்கே தான், இங்கே தேவனுடைய மனுஷன் பார்த்தீங்களா, எப்போது வந்து போகிற தேவனுடைய மனுஷன் ம் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
மூன்றாவது ஒரு மனிதனுடைய தகுதி, தேவ மனுஷனுடைய தகுதி பரிசுத்தவான். எப்போதும் நம்ம வீட்டுக்கு, யார் வீட்டுக்கு, ஊழியத்தில், நம்ம நம்ம சபை மக்களில், நீ எங்கே போனாலும் யாரிடத்துல போனாலும் உங்களை குறித்து ஒரு நன்னடக்கை நற்சாட்சி இருக்கணும். அங்கே சொல்கிறா தன் புருஷனை நோக்கி, நம்ம இடத்துல எப்போது வராரு பார்த்தீங்களா, அந்த தெய்வ மனுஷன் ஒரு பரிசுத்தவான் என்று காண்கிறேன். இப்போ ஒவ்வொரு நாளும் அவ அந்த எலிசாட்டை என்ன பார்க்குறா அப்படின்னா, பரிசுத்தவான். அவனை ஒரு ஒவ்வொரு நாள் அவர்கிட்ட நான் பரிசுத்தத்தை பார்க்குறேன். உலகத்தில் பலவிதமான சூழ்நிலைகளை அநேகர் தேவனுடைய நாம தூசிக்கிற அளவுக்கு பேச்சில் செயலை நடந்து உண்மை இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் நடந்து ஆண்டோடைய நாமம் தூசிக்கப்படுகிற இந்த கடைசி காலத்தில் இந்த செய்தி கேட்குற உங்களை என்னை குறித்து இந்த உலகம் பார்க்குது, கவனிக்குது. சபைக்கு போகிறானே, ரட்சிக்கப்பட்டான்னு சொல்கிறானே, பைபிளை தூக்கிட்டு போகிறானே, எப்படி வாழ்கிறான்னு பார்க்குறாங்க. ஆனால் உங்களை என்னை குறித்து இந்த உலகம் சொல்லணும், நம்மோடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளையை சொல்லணும், அவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். உங்களை என்னை எப்படி பார்க்குறாங்க, அதை தான் இன்றைக்கு நம்முடைய ஜீவியா, நம்முடைய நடக்க. பேதுரு முதலாம் நிருபத்தை சொல்கிறாரு, உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்க, உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்க. பேச்சில் பரிசுத்தம், செயலில் பரிசுத்தம், நடக்கையில் பரிசுத்தம், எல்லாவற்றிலும் நம்ம பேசுகிற வார்த்தைகளை ஒரு பரிசுத்தம் கேட்குறவங்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கணும். நம்ம நடக்கையை பார்த்து போதனையின்றி உங்களுடைய வீட்டு கணவர் ஆதாயம் பண்ணக்கூடிய கற்புள்ள நடக்க இருக்கணும்.
அதனால தான் தன் வீட்டுக்கு மாடியில் வீடு கொடுத்து, மேஜை வச்சு குத்து விளக்கு வச்சு சாப்பாடு கொடுத்து பராமரிச்சிருக்கிறார், ஆதரவாக இருந்திருக்கிறார். நம்முடைய நல்ல நடக்கை அநேக ஆதரவுகளை நமக்கு பெற்றுத்தரும். இப்பொழுது வாழ்க்கை பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக திரும்பபடி ஜெபிக்க போகிறேன். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேளையில் பரிசுத்த ஆவியானவரே, இந்த எலிசா பெற்ற நற்சாட்சியை நாங்கள் ஒவ்வொருவரும் பெறத்தக்கதாக எங்களோட பழகிற எங்களோட நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி என்று காணத்தக்கதான நல்ல நடக்கையினாலே உடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒரு தெய்வ மனுஷங்கிற தகுதியை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.